வணக்கம் நண்பர்களே, this is your Richie Ram wishing you a very happy new year. உலக வரலாற்றுல தங்கம் தான் எப்பவுமே ராஜா. ஒரு பக்கம் டாலரை தூக்கி பிடிக்கும் அமெரிக்கா, இன்னொரு பக்கம் தனி வழி தேடும் பிரிக்ஸ் நாடுகள். அப்புறம் இதோ வந்துட்டேன் நான் தான் எதிர்காலம்னு சொல்லும் பிட்காயின். சரி, யார் வேணாலும் வரட்டும் போகட்டும், நீங்களும் நானும் இதுல முதலீடு செய்து பணம் பார்க்க முடியுமா என்பதுதான் நம்முடைய இம்மீடியட் கேள்வி. அதாவது டைரக்டாக நீங்க டாலரிலோ பிரிக்ஸ் கரன்சியிலோ பிட்காயினிலோ இன்வெஸ்ட்மெண்ட் செஞ்சு பணம் சம்பாதிக்க முடியுமா என்று விரிவாக இதுல பார்க்க போறோம். நவீன சொத்துக்கள்ல முதலீடு செய்ய முடியுமா என்பது குறித்தும் தெளிவான விளக்கத்தை பார்த்துடலாம். சூழ்ச்சி, சதி, சண்டை காட்சிகள் நிறைந்த இந்த வீடியோவை ஸ்க்ரோல் செய்யாம கடைசி வர பாருங்க. அதிபர் நிக்சன் செஞ்ச அந்த தில்லாலங்கடி வேலை என்ன? அதுவும் ஒருத்தர் நடுராத்திரியில வந்து போட்ட ஒரு கையெழுத்து மொத்த உலகத்தையும் அப்படியே திருப்பி போட்டுடுச்சே. தங்கம் மாதிரியே இருக்கிற அந்த பெட்ரோ டாலரின் மர்மம் தான் என்ன? இந்த கோல்டு ஸ்டோரி எல்லாருக்கும் அவசியமானது. மக்களுக்கு நிறைய ரிட்டர்ன்ஸ் கிடைச்சா அதுல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண ஆர்வம் தானே. வாங்க வீடியோக்குள்ள போய் நாம ஏதாவது பணம் பண்ண முடியுமான்னு பார்க்கலாம். சினிமாவில வில்லன் ஒத்தந்தான், ஆனா பண மார்க்கெட்ல வில்லன்கள் பல பேர். ஒருத்தன் கோல்ட டீத்ரோன் பண்ணிடுவேங்கிறான், ஒருத்தன் பேப்பரை கிங் ஆக்கிடுவேங்கிறான், இன்னொருத்தன் கம்ப்யூட்டர் கோடுக்கு கிரீடம் போட்டு இனிமே அதுதான் தங்கங்கிறான். ஆனா இந்த ஸ்டோரியோட ஹீரோ யாரு? சந்தேகமே இல்லாம தங்கம் தான். நீங்க லாபகரமா முதலீடு செய்யணும்னா கொஞ்சம் வரலாறு தெரிஞ்சுக்கணும் இல்லையா? அப்பதான் ஜெயிக்க முடியும். 1944ல இரண்டாம் உலகப் போர் முடிவதற்குள்ள உலக நாடுகள் ஒன்று கூடி ஒரு ஒப்பந்தம் செஞ்சாங்க. அதுக்கு பிரெட்டன் வுட்ஸ் ஒப்பந்தம் என்று பேர். போர் முடிந்த பிறகு உலக பொருளாதாரம் மீண்டும் சரியாக ஓடணும், நாணய குழப்பம், பண மதிப்பு வீழ்ச்சி வரக்கூடாது என்று ஒரு ஒப்பந்தம் செஞ்சாங்க. ஒப்பந்தத்தின் முக்கிய விதி என்னன்னா, அமெரிக்க டாலர் மட்டுமே தங்கத்துடன் இணைக்கப்படும். அதாவது ஒரு அவுன்ஸ் தங்கம் $35 என்ற அளவில். மற்ற நாடுகளின் நாணயங்கள் டாலரோடு இணைச்சாங்க. உலகம் டாலரை நம்பியது, டாலரோ தங்கத்தை நம்பியது. எப்போதெல்லாம் மற்ற நாடுகளுக்கு தங்கம் தேவையோ அப்போதெல்லாம் டாலரை கொடுத்து தங்கத்தை அமெரிக்காவிடமிருந்து வாங்கிக்கலாம்.
இதுல பின்னாடி ஒரு சிக்கல் வந்தது. VietnamWar காரணமாக அமெரிக்காவின் தங்கம் வேகமாக கரைய தொடங்கியது. இப்படியே போனா அமெரிக்காவின் பெட்டகம் காலியாகி விடுமே என்று பயந்த பிரான்ஸ் போன்ற பிற நாடுகள் தங்கத்தை திருப்பி கேட்டாங்க. அப்பதான் முதல் வில்லன் ரிச்சர்ட் நிக்சன் உள்ளே வராரு. 1971 ஆகஸ்ட் 15 அமெரிக்க அதிபர் ரிச்சர்ட் நிக்சன் ஒரு குண்டை தூக்கி போட்டாரு. அதுதான் Nixon Shock. இனிமே டாலரை கொடுத்தா தங்கம் கிடையாது. டாலர் என்பது வெறும் காகிதமா உங்களுக்கு தோணலாம், ஆனா அதுக்கு பின்னாடி அமெரிக்க அதிபருடைய பிராமிஸ் இருக்கு. அதை நான் சொல்றதுனால நீங்க நம்பித்தான் ஆகணும் அப்படின்னாரு. ஒரு ஞாயிற்றுக்கிழமை இரவு அமெரிக்க மக்கள் தொலைக்காட்சி பார்த்து கொண்டிருந்த போது நிக்சன் உரையாற்றினார். டெம்பரரிலி டாலரை தங்கமாக மாற்றும் முறையை நிறுத்தி வைக்கிறேன் என்றார். நம்ம ஊர் டிமானிட்டைசேஷன் அனௌன்ஸ்மெண்ட் மாதிரி தான். ஆனா அந்த தற்காலிகம் என்பது இன்று வரை நிரந்தரமாகிவிட்டது. இதுக்கு ரெண்டு விதமான விளைவு ஏற்பட்டுச்சு. ஒண்ணு, வேற வழி இல்லாம மற்ற நாடுகள் எல்லாம் டாலரை நோக்கி ஓட ஆரம்பிச்சது. ரெண்டு, இப்போ தங்கத்தின் பேஸ் இல்லாததுனால அமெரிக்கா எவ்வளவு வேணாலும் இஷ்டத்துக்கு டாலர் நோட்டை அச்சடிக்கலாம். இவ்வளவு தங்கத்துக்கு இவ்வளவு டாலர் என்ற கட்டுப்பாடு இல்லை. இதனால தங்கம் ஒரு மூலையில தள்ளப்பட்டது. பட் டாலர் உலக வர்த்தகத்தின் தாதா ஆனது. அதாவது தங்கத்துக்கே விலை பேசியது பிக் பிரதர் போல. போக போக யுஎஸ் டாலர் நோட்டுகளை அச்சடித்துக்கிட்டே இருந்தது. மற்ற நாடுகள் நம்பிக்கை இழக்க ஆரம்பிச்சுட்டாங்க. முன்பாவது அமெரிக்க டாலரானது தங்கத்துடன் பிணைச்சு வச்சிருந்தாங்க. இப்போ வெறும் வாய்மொழி உத்தரவாதம் தான், IOU promissory நோட்டாக ஆயிடுச்சு. அதனால மற்ற நாடுகள் நம்பிக்கையை இழந்துட்டாங்க. வீணாக டாலரை வாங்கி ரிசர்வ் வச்சுக்க விரும்பல. அதனால அமெரிக்கா சாமர்த்தியமாகவும் சாதுரியமாகவும் மற்ற நாடுகளை அமெரிக்க டாலரை அண்டி பிழைக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலையை உருவாக்கினாங்க. அந்த சாணக்கியன் HendryKissinger தான். அது எப்படின்னு இப்ப பார்க்கலாம். 1973 அரபு நாட்டுக்கும் இஸ்ரேலுக்கும் கடும் போர். அரபு நாட்டு எண்ணெய் 4 மடங்கு விலை உயர்ந்தது. அந்த ஆயில் எல்லா நாடுகளுக்கும் மிக அத்தியாவசியமான ஒன்றாகும். அப்போது பெட்ரோ டாலர் என்ற ஒரு டீலை கொண்டு வந்து அரபு நாடுகளுடன் கிசிஞ்சர் ஒரு ரகசிய ஒப்பந்தம் போட்டார். நாங்க உங்களுக்கு ஆயுதங்களும் ராணுவ பாதுகாப்பும் தரோம், பதிலுக்கு நீங்க விற்கும் ஒவ்வொரு சொட்டு எண்ணெயும் அமெரிக்க டாலர்ல மட்டுமே விற்கணும் என்பதே அது. மற்ற நாடுகளுக்கு பெட்ரோல் மிக அத்தியாவசியமான தேவை, அதை வாங்க டாலர் தேவை. வேறு வழி இல்லாம அவங்க மறுபடியும் அமெரிக்காவை நாடி டாலரை வாங்கி சேமிக்க ஆரம்பிச்சாங்க, குவிக்க ஆரம்பிச்சாங்க. இந்த டிமாண்டுனால யுஎஸ் டாலரின் மதிப்பு உயர ஆரம்பிச்சது.
சரி, இப்போ ஒரு கேள்வி. சாமானியர்களான நாம தங்கத்துக்கு முதல் வில்லனான யுஎஸ் டாலர்ல முதலீடு செஞ்சு பணம் பார்க்கலாமா? டாலர் மதிப்பின் உயர்வில லாபம் பார்க்க இந்தியர்களுக்கு ரெண்டு வழிகள் இருக்கு. ஒன்னு, நேரடி முதலீடு. RBIயின் லிபரலைஸ்டு ரெமிட்டன்ஸ் ஸ்கீம் LRS. இந்த திட்டத்தின் கீழே ஒரு இந்தியர் ஆண்டுக்கு $250,000 வரை வெளிநாடுகளுக்கு அனுப்பி முதலீடு செய்யலாம். இதை பயன்படுத்தி நீங்க அமெரிக்க பங்கு சந்தையில வெஸ்டட், இந்துமணி போன்ற செயலிகள் மூலமாக ஆப்பிள், கூகுள் போன்ற பங்குகளை வாங்கலாம். டாலர் மதிப்பு உயரும் போது உங்கள் முதலீட்டின் மதிப்பும் கூடும். அடுத்ததாக மறைமுக முதலீடு. இந்திய பங்கு சந்தையில உள்ள கரன்சி டிரைவேட்டிவ்ஸ் மூலம் டாலர் ரூபாய் ஜோடியில் வர்த்தகம் செய்யலாம். ஆனா இத முதலீடுன்னு சொல்ல முடியாது, கரன்சி வியாபாரம்னு சொல்லலாம். அட, பேர் எதுவாக இருந்தா என்ன, காசு வந்தா போதுமே அப்படிங்கிறீங்களா? இதுல உங்களுக்கு விருப்பம் இருந்தா கமெண்டில் சொல்லுங்க. வேறு ஒரு வீடியோல கரன்சி டிரைவேட்டிவ் மூலமா எப்படி சம்பாதிக்கலாம்னு பார்க்கலாம். இப்ப நாம நிகழ்காலத்துக்கு வருவோம். ரெண்டாவது வில்லன் யாருன்னு பார்க்கலாம். அமெரிக்காவின் டாலர் ஆதிக்கத்தை ஒழிக்க புறப்பட்டவர்கள் தான் BRICS. Brazil, Russia, India, China, தென்னாப்பிரிக்கா. இவங்க தங்கத்தின் அடுத்த வில்லனா அல்லது நண்பனா? இந்த நாடுகள் தி யூனிட் என்று ஒரு புதிய கரன்சியை கொண்டு வர துடிக்கிறாங்க. ஆனா அவங்களுக்கு உள்ளே சில குழப்பங்கள். கரன்சிக்கு அடிப்படையாக தங்கமா இல்லை கூட்டாக சில கரன்சிகளா, மாற்றாக சில கமாடிட்டிஸ்களா? இது தங்கத்தை அடிப்படையாக கொண்டதாக இருக்கலாம் என்றுதான் பேசப்படுகிறது. ஆனா இங்கே ஒரு பெரிய சிக்கல். சீனாவுக்கு தன் யுவான் கரன்சி பெரிய ஆளாக வேண்டும் என்ற ஆசை, ரஷ்யாவுக்கு டாலரை வீழ்த்தணும் அப்படிங்கிற வெறி, இந்தியாவுக்கோ தனது ரூபாய் வலிமை பெற வேண்டும் என்ற லட்சியம். அரசியல் காரணமாக யாரை நம்புவது, யார் பிரிக்ஸ் கரன்சியின் மதிப்பை தீர்மானிப்பது, யார் அதை மேனேஜ் செய்வது போன்ற பல ஐயங்கள். இவங்க தங்கத்தை மீண்டும் கொண்டு வர நினைச்சாலும் அவங்களுக்கு உள்ள இருக்கும் ஈகோ மற்றும் பொருளாதார வேறுபாடுகளால ஒரு ஸ்டாண்டர்டு கொண்டு வர முடியாம தவிக்கிறாங்க. தங்கம் இங்கே ஒரு பகடைக்காயா பயன்படுத்துறாங்க. சரி, பிரிக்ஸ் கரன்சியில நேரடியாக முதலீடு செய்ய முடியுமோ? தற்போது பிரிக்ஸ் கரன்சி என்ற ஒன்று நடைமுறையில ஒரு பணமாகவோ அல்லது வர்த்தகம் செய்யக்கூடிய கரன்சியாகவோ இன்னும் வரவில்லை. இது இன்னும் ஒரு ஆலோசனை கட்டத்திலேயே இருக்கு.
இன்னைக்கு நீங்க ஒரு வங்கிக்கு போய் பிரிக்ஸ் நாணயம் கொடுங்க அப்படின்னு கேட்கவோ அல்லது அதில் நேரடியாக முதலீடு செய்யவோ முடியாது. பட் நீங்க பிரிக்ஸ் நாடுகளின் வளர்ச்சியில முதலீடு செய்ய விருப்பமா? அந்த நாடுகளின் பங்கு சந்தை சார்ந்த ETF, exchange traded funds, அல்லது அந்தந்த நாட்டு கரன்சிகளில், உதாரணமாக சீன யுவான் அல்லது ரஷ்ய ரூபிள், ஃபாரெக்ஸ் மார்க்கெட் மூலம் மறைமுகமாக முதலீடு செய்யலாம். ஆனா இத முதலீடுன்னு சொல்ல முடியாது. இத கேம்பிளிங், சூதாட்டம், ஸ்பெகுலேஷன் என்று வகை வகையாக இருக்கும். ஆனா இதற்கு ரிசர்வ் வங்கியின் கடுமையான விதிமுறைகள் உண்டு. இப்போ லேட்டஸ்ட் வில்லன் நம்பர் 3 என்ட்ரி, அதுதான் bitcoin. Rebel villain. No government, no central bank, no printing. Bitcoin says I will do what gold did, but digitally. நல்ல வேளை what God டிட்னு சொல்லல. அவங்க அப்ரோச், தங்கம் எதுக்கு, அதை ஏன் தோண்டணும், அதை ஏன் பாதுகாக்கணும், உருக்கணும்? பிட்காயின்ங்கிறது கணிதம், கம்ப்யூட்டர் கணிதம், அது அழியாது. மொத்தமே 21 மில்லியன் யூனிட் தான் இருக்கும் என்று வரையறுக்கப்பட்டு இருக்கு. நிறுவனங்க இப்போ தங்கத்தில் முதலீடு செய்வதற்கு பதிலா பிட்காயின்ல பணத்தை போட தொடங்கி இருக்காங்க. தங்கம் என்பது முதியவர்களின் சொத்துன்னு ஏளனமா சொல்றாங்க. பிட்காயின் டிஜிட்டல் தங்கம்னு நவீனமா சொல்றாங்க. தங்கம் மாதிரியே லிமிடெட் சப்ளை தான், ஆனா விலையில அதிக வாலட்டாலிட்டி, நுண்ணிய டெக்னாலஜி பேஸ்டு, இளைஞர்களே அதிகமாக ஈடுபடக்கூடியது. இது தங்கத்தின் சேஃப் ஹெவன் அந்தஸ்தை மெல்ல மெல்ல அரிச்சுக்கிட்டு வருது. சரி, பிட்காயின்ல முதலீடு செய்வது எப்படி? இந்தியாவில பிட்காயின் வாங்குவது சட்டப்படி தடை செய்யல, ஆனால் அது ஒழுங்கும் படுத்தப்படல, அன்ரெகுலேட்டடாக இருக்கு. எப்படி வாங்குவது? வாசிரியக்ஸ், காயின் டிசிஎக்ஸ் போன்ற இந்திய கிரிப்டோ எக்ஸ்சேஞ்சுகள் மூலம் உங்க வங்கி கணக்கை இணைச்சு பிட்காயின் வாங்கலாம். இந்தியாவில கிரிப்டோ மூலம் கிடைக்கும் லாபத்திற்கு 30% வரை உண்டு. மேலும் ஒவ்வொரு டிரான்சாக்சனுக்கும் 1% டிடிஎஸ் பிடிப்பாங்க. கடைசியாக தங்கத்துக்கு எதிரான இவங்களை தீய சக்தின்னு சொல்லுவதா இல்ல வேற எப்படி சொல்லுவது? Nixon was not evil, dollar was not evil, BRICS is not evil, Bitcoin also is not evil. They are competitors, not villains. எவ்வளவுக்கு எவ்வளவு காம்படிட்டர்ஸ் மார்க்கெட்ல இருக்காங்களோ அவ்வளவுக்கு அவ்வளவு நம்முடைய இன்வெஸ்டிங் ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கும். கோல்டுக்கு வில்லன்ஸ் இல்ல, கோல்டுக்கு சேலஞ்சர்ஸ் தான். Power wants control, technology wants freedom, gold wants patience. இந்த மூன்றுக்கும் நடுவுல தான் உலக பணத்தின் ஃபியூச்சர் பயணம்.
Gold might lose the throne, but not the respect. கோல்டுக்கு successor இருக்கா, இல்லாட்டி கோல்டு இட்செல்ஃப் எட்டர்னலா? கமெண்ட்ல நீங்க தீர்ப்பு சொல்லுங்க. Thanks for வாட்சிங் டில் the end. Video பிடிச்சிருந்தா லைக் போடுங்க, ஷேர் பண்ணுங்க, கருத்து இருந்தா கமெண்ட் பண்ணுங்க. Please subscribe the channel. அப்பதான் நான் போடுற எஃபர்ட் உங்களை நேரடியாக வந்து சேரும். இல்லனா யூடியூப் அல்காரிதம் உங்களுக்கு இந்த வீடியோவை காட்டலாம், காட்டாமலும் போகலாம். அடுத்த வீடியோ ரொம்ப சுவாரஸ்யமானது. So please ensure the subscription to receive the next video. This is Richie Ram signing off.